ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வந்து நம்ம நிறைய பதிவு திருவேற்காடு விளக்கு பூஜையை பத்தி நம்ம சொல்லியிருந்தோம். ஆஹ் முதல்ல நல்லிமா வந்து மடிப்பிச்சை எடுத்த டைம்லயுமே நேயர்கள் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணீங்க, நிறைய கால் பண்ணீங்க. நாங்க எப்படி திருப்பணிக்கு வந்து பைசா கொடுக்கறது அப்படின்னு கேட்டீங்க. ஸோ இந்த ஒரு வீடியோவில் மட்டும் நிறுத்தாம உங்களுடைய நண்பர்களுக்கும் சொல்லுங்க. திருப்பணிக்கான அந்த காணிக்கை வந்து நம்ம ஆன்மீக பரிகார சேனல்ல வந்து ஸ்ரீவித்யா ஒவ்வொரு இதுலேயுமே நான் போட சொல்றேன். ஸோ அந்த பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஸ்ரீவித்யா கொடுப்பாங்க. உங்களுக்கு என்ன முடிஞ்சதோ அதான் திருக்கோயில்
திருக்கோயில்
திருக்கோயில் அக்கௌண்ட் தான்.
அக்கௌண்ட்டு, திருக்கோயில் அக்கௌண்ட் தான் நம்ம போடுறது. ஸோ நீங்க திருக்கோயில் அக்கௌண்ட்டுக்கு, ஏன்னா நிறைய பேர் இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, நாங்கள் எப்படி பண்றது எப்படி பண்றது அப்படின்னு. திருக்கோயிலுக்குன்னு அக்கௌண்ட் வந்து நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். நான் திரும்பியும் நான் உங்களுக்கு கொடுக்க சொல்றேன். அண்ட் இன்னைக்கு இந்த விளக்கு பூஜையை ரொம்ப சிறப்பா எங்க ரெண்டு பேருடைய சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிட்டாங்க பூர்ணிமாமா.
ரொம்ப சந்தோஷம்.
ஸோ
எனக்கு இங்க வந்து கலந்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நிஜமாவே எனக்கு ஒரு குடுப்பன மாதிரி இருந்தது இன்னைக்கு.
ஆஹ்
கண்டிப்பா.
அதனால இது வந்து எங்க வீட்டு திருக்கல்யாணம் மாதிரி நாங்க இந்த விளக்கு பூஜையை ஒரு திருவிழா மாதிரி நாங்க கொண்டாடினோம்.
திருவிழா.
ஸோ நீங்களும் எப்பொழுதும் திருவேற்காடுல மட்டும் அல்லாத மற்ற திருக்கோயில்கள் எங்கெங்க திருப்பணி செய்யறாங்களோ உங்களுடைய காணிக்கையை உங்களுடைய நம்பிக்கையை அங்கேயும் கொண்டு போய் நீங்க வைக்கணும். இன்னைக்கு இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்த அம்மாவுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள்.
நன்றி. ஆமா,
மக்கள் நிறைய வாங்க, இங்க வந்து என்ன அற்புதங்கள் இந்த அம்மா பண்றாங்க அப்படிங்கிறத நீங்க பாருங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் அதை அனுபவித்தாதான் அதை சுவை தெரியும்.
ரொம்ப சிறப்பா இந்த விளக்கு பூஜை நடந்துச்சு. அம்மா வந்து ஆசையா வந்து அப்படியே அவர் சந்தோஷமா ஏத்துக்கிட்டா. அதுக்கு நிறைய இடத்துல இங்க நிறைய விசேஷங்கள் நீங்க எல்லாருமே நேராவே பார்த்திருப்பீங்க. வர முடியாதவங்களுக்கு எல்லாருக்குமே இது எல்லாமே வந்து பதிவு வந்து இன்ஸ்டா யூடியூப்ல எல்லாம் போடுவாங்க. அங்கிருந்து நீங்க வேண்டிக்கோங்க. எங்க அம்மா இங்க இருந்து எல்லாருக்குமே ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. உங்க எல்லாருக்காகவும் நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். இப்படி எங்களுக்கு வந்து ஒரு பியூட்டிஃபுல்லா எங்களுக்கு அமைச்சு கொடுத்த திருக்கோவிலோட எல்லாருக்குமே நான் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் நாங்க ரெண்டு பேருமே.
ஆமா, கண்டிப்பா.
நன்றி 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 அம்மா. Thank you.
Valarmathi அம்மா, நீங்க ரெண்டு வார்த்தை நம்ம நேயர்களுக்கு.
ஆஹ் திருவேற்காடு தேவி கருமாரியம்மன் அப்படின்னாலே அவங்க வந்து நவகிரக நாயகி. அம்பாள்கிட்ட வந்து வேண்டும் வரத்தை வேண்டும் பொழுதே அருளக்கூடிய தேவி கருமாரியம்மன். நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு விஷயத்த வந்து இங்க வந்து நீங்க பார்க்கலாம். நீங்க மத்த இடத்துல வந்து நம்ம நிக்கிற இடத்துல இருந்து கர்ப்பகிரகத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி தான் நின்று நம்ம அம்பாளை பார்க்க முடியும். ஆனா நம்ம தேவி கருமாரியம்மன்ட்ட மாத்திரம்தான் நீங்க அருகாமையில இருந்து நீங்க அம்பா அம்பாளோட பூரண ஆசீர்வாதத்தை வந்து வாங்க முடியும். இப்ப அம்பாளுக்கு வந்து திருப்பணி நடந்துட்டு இருக்கு. விரைவில் நாங்க வந்து கும்பாபிஷேகம் பண்றதுக்கான ஆயத்த பணிகளை நாங்க ஈடுபட்டுட்டு இருக்கோம். அதுக்கு நீங்க எல்லாரும் மக்களாகிய நீங்க எல்லாருமே எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா தேவி கருமாரியம்மனோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கும். அம்பாளோட ப பரிபூரண பக்தியில, அதாவது பக்தியில செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் வந்து அம்பாள் வந்து ஏத்துப்பா.
ஆஹ் இன்னைக்கு வந்து நளினிமாவும் பாரதியம்மாவும் வந்து இந்த திருவிளக்கு பூஜையை கலந்துக்கிட்டு ரொம்ப சிறப்பா பண்ணி கொடுத்தாங்க. அது அது வந்து சிறப்பு அப்படின்னு சொன்னா அது அது மிகையாகாது. அது மிக மிக சிறப்புன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா? அது ஒரு விஷயத்த வந்து மிக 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 சிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ரொம்ப சிறப்பா நடத்தி கொடுத்தாங்க. அதுக்கு வந்து மக்கள் வந்து எல்லார் முகத்திலையும் நான் பாக்குறேன், எல்லாருமே அப்படி சிரிச்ச முகமா இருக்காங்க, எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. இந்த சந்தோஷத்தை தான் நாங்க கருமாரிக்கிட்டையும் பாக்குறோம். நாங்களும் அந்த சந்தோஷத்தை எதிர்பார்க்கிறோம். எல்லாருமே சந்தோஷத்தை தேடிதான் போறோம். இன்னைக்கு தேவி கருமாரியம்மன்ட்ட வந்த எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா போனாங்க. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியை பார்க்க முடியாம இருக்கிறவங்க வீட்டுல இருந்து கருமாரி அப்படின்னு சொன்னாலே அவளோட அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கும். ஆஹ் இன்னைக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும், அதாவது நிறைய சொல்லணும். ஆஹ் முதல்ல வந்து பாரதி அம்மா வந்து ஒரு ஸ்பீச் ஒண்ணு கொடுத்தாங்க. அதாவது இந்த திருவிளக்கு பூஜைனா என்ன, இது எப்படி அப்படின்றத பத்தி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நளினிமா ரெண்டு வார்த்தை பேசினாங்க. ஆனா இந்த திருவிளக்கு பூஜையில வந்து நளினிமாவும் பாரதிமாவும் இந்த இந்த சின்ன குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, சின்ன குழந்தைங்க இந்த ஓடி ஓடி ஆஹ் ஒண்ணு ஒண்ணு பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி புடவை கொடுக்கும்போது, அதை வஸ்திர தானம் பண்ணும்போதும் சரி, பிளவுஸ் பீட்டு கொடுக்கும்போதும் சரி, சக்கரை பொங்கல் கொடுத்தாங்க, அப்புறம் லெமன் சாதம் கொடுத்தாங்க. அப்புறம் குழந்தைங்க வந்து ப கல் ப கல்வி நிலையத்துக்கு கொண்டு போற மாதிரி ஒரு பாக்ஸ் ஒண்ணு கொடுத்தாங்க. அப்புறம் நிறைய பக்தர்களுக்கு வந்து அவங்க திருக்கரத்தால வந்து குங்குமம் வச்சு விட்டாங்க. இப்ப இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு அப்படின்னா, ரெண்டு குழந்தைங்க வந்து அம்பாள்கிட்ட மடியில விளையாண்டா எப்படி இருக்கும், அது மாதிரி அது அந்த அந்த அதை நான் பார்க்கும்போது அவங்கள நான் குழந்தையாவும் நான் அந்த இடத்துல தாயாவும் மாறிட்டேன். என் குழந்தைங்க ரெண்டும் ஓடுறாங்க விளையாடுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா எங்களோட ஒரு ஒருத்தவங்களோட வாழ்க்கையிலையும் கருமாரி, ஆஹ் பாரதி அம்மா சொன்ன மாதிரி, நளினி அம்மா சொன்ன மாதிரி வெளிச்சம், ஒளி. ஏன்னா ஒரு இருளை நீக்கி ஒளியை தரக்கூடியது பேருக்கு தான் வெளிச்சம். அது மாதிரி ஒரு ஒருத்தரோட வாழ்க்கையிலும் வெளிச்சத்தை தரக்கூடியவள் வந்து கருமாரி, நல்லதை தரக்கூடியவள் வந்து கருமாரி. நீங்க கருமாரிட்ட வாங்க, அம்பாள்கிட்ட வந்து உங்களோட பிரார்த்தனையை வைங்க. உண்மையான பிரார்த்தனைக்கு வந்து அம்பாள் என்னைக்குமே செவிசாய்ப்பா. அதை நீங்க எந்த வகையில வேணா சொல்லுங்க. அதாவது பணம் கொடுத்தாதான் இது பிரார்த்தனை, பொருள் கொடுத்தாதான் அப்படி இல்லை. உங்களோட உண்மையான பக்தியை வந்து நீங்க அம்பாள்கிட்ட வந்து சொன்னீங்க அப்படின்னா அவ கண்டிப்பா கேட்டுப்பா. உங்களுக்கான உங்களோட நியாயமான கோரிக்கையை வந்து நிறைவேற்றுவா. நளினிமா, பாரதிமா, பூர்ணிமாமா மூணு பேரும் வந்து முப்பெரும் தேவியரா, அதாவது நளினிமா, பாரதிமா, பூர்ணிமா மூணு பேரும் முப்பெரும் தேவியரா இன்னைக்கு இங்க உட்கார்ந்து கருமாரிக்கு வந்து இந்த திருவிளக்கை நடத்தி கொடுத்தாங்க. அதுக்கு நான் தோழிகள் அப்படின்றத தாண்டி திருக்கோயில்ல நானும் ஒரு பக்தை. நான் வந்து ஃபர்ஸ்ட் நான் அம்பாளோட பக்தை, நான் அவளோட பொண்ணு. அந்த இதுல நான் அவங்க ரெண்டு பேருக்கும் நான் இருக்காருன்னு கூப்பி நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
கோடான
ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப சிறப்பா பண்ணி கொடுத்தீங்க. பக்தர்கள் எல்லாரும் அப்படியே சந்தோஷத்திலேயே சிரிச்சுட்டே இருக்காங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் அது சொல்லுவாங்கல்ல, சிரிப்பு அலைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, சிரிப்பு அலை, சிரிப்பு ஓசை அப்படின்னு. அது மாதிரி இங்க சிரிப்பு அலைகளை நான் பார்த்தேன். கடல் அலைகளை பார்க்கறதுக்கு பதிலா சிரிப்பு அலைகளை பார்த்தேன். கடல் அலைகளுக்கு பதிலா பெண்களோட கூட்டத்தை அலைகளா பார்த்தேன். இவ்வளோ அலைகளை கொண்டு வந்த இந்த ரெண்டு அலைகளுக்கும் நான் வந்து ரொம்ப நன்றி சொல்றேன்.
சந்தோஷம்.
நன்றி, வணக்கம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாலாம்பிகா மேடம் வந்து அறிமுகமே தேவையில்லை உங்களுக்கு. நிறைய தமிழ் சீரியல்ஸ்ல பார்த்துருப்பீங்க. என்னோட ரொம்ப பெஸ்டி அப்படின்னு சொல்லலாம் இவங்களை. ஆஹ் இவங்களை இன்னைக்கு இங்க பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. விளக்கு பூஜையில இவங்க கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ரொம்ப சந்தோஷம் உங்களை மீட் பண்ணதுல.
Thank you thank you D, thank you D. இன்னைக்கு நான் வந்து திருவேற்காடு கருமாரியம்மன் கோவில ஒரு விளக்கு பூஜையில இன்னைக்கு கலந்துருக்கேன். நேற்று சும்மா எதர்ச்சியா நளினி அக்காவுக்கு நான் ஃபோன் அடித்தேன். வா விளக்கு பூஜை இருக்கு, நான் தான் எல்லாமே ரெடி பண்றேன், நான் தான் பண்ணிட்டு இருக்கேன், நீ வந்துருன்னு சொன்னாங்க. இது இது ஏதோ எதர்ச்சியா நடந்தது. ஸோ என்னை வந்து அம்பா அம்பாள் வந்து என்னை கூப்பிட்டுருக்காங்கன்னு தான் அர்த்தம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த விளக்கு பூஜையில கலந்துக்கிட்டதுல. நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இங்க வந்திருக்கேன். குழந்தையில இருந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன். எப்போ எட்டு ஒன்பது வயசுல இருந்து வந்துட்டு இருக்கேன்.
என்னோடது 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 என்னோடது.
பட் அம்மன் முன்னாடியே இந்த விளக்கு பூஜையில கலந்துக்கிட்டதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நிச்சயமா இவங்க சொன்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த ப்ரோக்ராமும் உங்களுக்கு நிறைவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி.
இப்போ வந்து நான் எப்படி இந்த விளக்கு பூஜையில கலந்துக்கிட்டேனோ அதே மாதிரி வந்தனா என் ஃப்ரெண்டு, பழைய ஹீரோயின், தமிழ் பொண்ணு படத்தோட ஹீரோயின் இவங்க. அவங்க பிருந்தா, அவங்களும் பழைய ஹீரோயின், சத்யராஜுக்கு தங்கச்சியா வாழ்க்கை சக்கரம் படத்துலலாம் பண்ணவங்க. ஸோ நாங்கள் இங்கே நடிகைகள்லாம் வந்து இங்கே உட்காந்தது மன நிறைவா இருக்கு.
ஆமா, ரொம்ப. அதுவும் நாங்க வந்து இன்னைக்கு வந்து வந்து நேத்து கோயிலுக்கு போலாம் அப்படின்னு மூணு பேரும் நாங்க பேசிட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தா பாலா வந்து நளினி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணாங்க. நளினி அம்மா உடனே நீங்க மூணு பேரும் வாங்க, வந்து விளக்கு பூஜையில கலந்துக்கோங்கன்னாங்க. சோ அம்மா கருமாரி அம்மன் அருளால நாங்க மூணு பேரும் இந்த பூஜையில கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம், பாக்கியமா நினைக்கிறோம். உண்மையா இதை விட ஒரு பெரிய என்ன சொல்றது, இதோட வரப்பிரசாதம் கண்டிப்பா.
வரப்பிரசாதம். அம்பாள் நம்மளை வர வச்சுட்டாங்க.
ஏன்னா இது நாங்க நினைச்சே பார்க்கல, திடீர்னு நாங்க வந்தோம். ஆஹ் அது பார்க்க பார்க்க புல்லரிக்குது உடம்பெல்லாம். உண்மையா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாலாக்கு ரொம்ப நன்றி, நளினி அம்மாவுக்கும் ரொம்ப நன்றி.
ஃபர்ஸ்ட் பாலாவுக்கும் நளினி அக்காவுக்கும் ரொம்ப நன்றி சொல்லணும். என் லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் நான் மலேசியாவில் இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் இந்த பூஜையில் நான் கலந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆஹ் எனக்கே ஒன்றும் புரியல. அக்கா ஒரு வார்த்தை சொன்னாங்க, எல்லாமே க்ரீன் சாரியில் கட்டிட்டு வரணும் அப்படின்னாங்க. ஸோ எல்லாம் பார்த்தா அம்மனே வந்து க்ரீன் சாரியில் இருக்கும்போது ரொம்ப என்ன சொல்றது எனக்கே ஒன்றும் புரியல. இது எனக்கு ஒரு புதுமையாக இருக்கு, சந்தோஷம்.